வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன தெரியுமா? டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தில் இடி ரைடு நடத்தி 1000 கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்த 1000 கோடி பிளஸ் அப்படிங்கிறது ஒரு டாட் தான். என்னுடைய அனுமானம் என்ன அப்படின்னா 40,000 கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் வந்து நடந்திருக்கும், 40,000 கோடி ரூபாய்க்கு மேல போக போக தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு அண்ணாமலை அதிர விட்டாரு. இப்ப கூடிய விரைவாக இடி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த கேஸை வந்து தொடங்க போறாங்க. இந்த பரபரப்பான சூழல்ல தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இடி உடைய விசாரணைக்கு தடை விதிக்கணும், இடி டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை ரைடு விட்டது, டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கைப்பற்றினது, இதெல்லாம் சட்ட விரோதம் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. பாஜக சொல்றாங்க, மடியில கனம் இல்லை அப்படின்னா வழியில பயம் இருக்காது, மடியில கனம் இருக்கு, அதான் பயப்படுறாங்க திமுக கவர்மெண்ட். கோர்ட்டுக்கெல்லாம் போனதுக்கான காரணம் அதுதான், வழக்கை சந்திக்க வேண்டியதானே, இடி உடைய விசாரணையை சந்திக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில மினிஸ்டர் செந்தில் பாலாஜி அவர்கள் திடீர்னு டெல்லிக்கு போயிட்டு உடனே சென்னை திரும்பியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்துச்சு. எதுக்காக ரகசியமாக செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லி போனாரு அப்படின்னு தமிழக அரசியல்ல இந்த கேள்வி பரபரப்பாக கேட்கப்பட்டுச்சு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் ஆல்ரெடி செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. போக்குவரத்து துறை அமைச்சராக அவர் இருந்தபோது செய்த ஊழல் வழக்கு ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. அது தொடர்பாக வழக்கறிஞரோட ஆலோசனை நடத்துவதற்காக டெல்லி போயிருக்கலாம் அப்படின்னும், அப்படி இல்லைன்னா இந்த tasmac scam இருக்கு பாத்தீங்களா, இது குறித்து லாயர்கிட்ட பேசுறதுக்காக ஆலோசனை நடத்துவதற்காக டெல்லி போயிருக்கலாம், இல்ல பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்திச்சு சரண்டர் எதுவும் ஆக்ஷன் எடுத்துடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிறதுக்காக கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட்டாங்க. பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, துரைமுருகன் அவர்கள் சமீபத்தில் டெல்லி போனாரு. போன மாசம் பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை என்ன பண்ணாங்க தெரியுமா? துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்த் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சோதனை வந்து நடத்தினாங்க. அமலாக்கத்துறை ரைடு வந்து நடத்தினாங்க. அந்த ரைடு நடத்தின அந்த பரபரப்பான காலகட்டத்தில் துரைமுருகன் என்ன பண்ணாருன்னா, சைலண்டா அவரும் டெல்லிக்கு போயிட்டு சென்னை திரும்பினாரு. இந்த கேஸும் அதே மாதிரியே இருக்கே. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை ரைடு விட்டு இடி வந்து அந்த அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் செந்தில் பாலாஜி அதே மாதிரி ரகசியமாக டெல்லி போயிட்டு சென்னை திரும்பியிருக்காரு, ஏதோ இடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சந்தேகத்தை வந்து எழுப்புறாங்க. இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் முகுல் ரோகத்கி இருக்காரு பாத்தீங்களா, ரொம்ப ஃபேமஸான லாயர், அவரை வந்து டெல்லியில சந்திச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படத்தை திமுகவினர் ஷேர் பண்றாங்க. பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்திக்கலாம் செந்தில் பாலாஜி போல லாயரை சந்திக்கிறதுக்காக போனாரு அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல பாஜக செக்க வைக்கிறாங்க. என்ன தெரியுமா? என்னன்னா, சமீபத்துல தான் திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் என்ன சொன்னாரு, ஹிந்தி படிச்சவங்களாம் என் வீட்டுல மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இதுக்கு பாஜக எப்படி தெரியுமா செக்க வைக்கிறாங்க? பிரசாந்த் கிஷோரை எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு வந்து 350 கோடி 400 கோடி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வருவாங்க. அவரு ஹிந்தி படிச்சவர், அவருடைய தாய்மொழி ஹிந்தி. ஆனா இங்க உட்காந்துட்டு ஹிந்தி படிச்சா மாடுதான் மேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பேசுவாங்க. அதே மாதிரி தான் இதுவும். முகுல் ரோகத்கி யாரு? ஹிந்தி படிச்சவர், அவரை லாயரா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு செந்தில் பாலாஜி. ஒரு கேஸுக்கு பேர் ஹியரிங்க்கு பாத்தீங்க அப்படின்னா 10 லட்சத்துல இருந்து 20 லட்ச ரூபா வரைக்கும் முகுல் ரோகத்திக்கு வந்து ஃபீஸு.
அப்படிப்பட்ட ரொம்ப காஸ்ட்லியான லாயர் ஏன் தமிழகத்தை சேர்ந்த தமிழ் படித்த ஒரு லாயரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏன் முகுல் ரோகத்திக்கு வந்து செலக்ட் பண்ணார் செந்தில் பாலாஜி அப்படின்னு பாஜக கேள்வி கேட்டு செக்க வைக்கிறாங்க. முகுல் ரோகத்கி இல்ல, அதை விட சீனியர் ரொம்ப காஸ்ட்லியான லாயரை வச்சுக்கோங்க. ஆனா எங்க சைடில் துஷார் மேத்தா இருக்காரு. விரைவாக பாருங்க, சம்பவத்தை பாருங்க, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் கூடிய விரைவாக ரத்தாகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு பாஜக சவால் விடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ன தெரியுமா? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய கேஸ் இருக்குல்ல, 60க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க. இந்த விஷச்சாராய விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா சில காவலர்கள் சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டாங்க. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவலர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. கள்ளக்குறிச்சி திருக்கோவிலூர் கலால் ஆய்வாளர்களாக இருந்த கவிதா, பாண்டிச்செல்வி அப்படிங்கிறவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இப்ப விருதாச்சலம் இன்ஸ்பெக்டராக கவிதாவும் கடலூர் மங்களம்பேட்டை இன்ஸ்பெக்டராக பாண்டிச்செல்வி அவர்களும் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இதுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நிகழ்வு நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்பாக கவர்மெண்ட் ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா, சில காவல்துறையினர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல இருந்த யார் யார் மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கமிட்டி சொன்னாங்களோ அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுச்சு திமுக ஆட்சியில. அது அப்படின்னா இப்ப கள்ளக்குறிச்சி விவகாரத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவலர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிற ஒரு நபர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாக ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்தாரு. அதுல என்ன சொன்னாரு அப்படின்னா, தனக்கு இருக்கக்கூடிய கொலை மிரட்டல்கள் பத்தியும் இந்த கொலை மிரட்டல் தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக காவல்துறை கிட்ட நான் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காவலர்களுடைய பேரை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஒன்னு திருநெல்வேலி டவுன் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணனுடைய பேரும், இன்னொரு பேர் யாரு அப்படின்னா ஏசி செந்தில்குமார். இந்த ரெண்டு பேருடைய பேரையும் குறிப்பிட்டாரு ஜாகிர் ஹுசேன். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த காவலர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. இதன் எதிரொலியாக திருநெல்வேலி டவுன் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் வந்து நேற்று வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஏசி செந்தில்குமார் இருக்கார்ல, அவர் வந்து முன்னாள் ஏசியா, இப்ப பாத்தீங்கன்னா கோவை சிறப்பு நுண்ணறிவு பிரிவு ஏசியாக இருக்காரு. அவர் வந்து சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டிருக்காரு. இப்ப எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, கள்ளக்குறிச்சி விஷச்சாராய கள்ளச்சாராய வழக்குல சஸ்பெண்ட் செய்யப்பட்டவங்களுக்கு மீண்டும் பணி வந்து வழங்கப்பட்டிருக்கு, அது மாதிரி இந்த கேஸ்லையும் நடந்துடக்கூடாது, இந்த கேஸ்லையும் இது மாதிரி எந்த ஒரு மறுபடியும் அவங்களுக்கு பணி அப்படின்னு சொல்லிட்டு பதவி உயர்வு இது மாதிரியான டைரக்ஷன்ல திமுக கவர்மெண்ட் போயிடக்கூடாது அப்படின்னு பாஜக அதிமுக விமர்சனம் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.